சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் நலமாக இருக்க எனக்கு தெரிந்த இந்த ஒரு முக்கியமான விஷயம், அதை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முதலிலே நமது கைகளை பற்றி பார்ப்போம். கைகள் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது நம்பிக்கை என்பதின் அர்த்தம் கை, நம்பிக்கை என்று கூறலாம். உடல் உறுப்புகளிலே அது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது. தன் கையே தனக்கு உதவி என்பதால் இந்த கைகள் மிகவும் முக்கியமானது, மிகவும் முக்கியமானது. உடல் அங்கஹீனம் என்று கூறக்கூடிய நிலை இல்லாமல் நாம் கைகளை பாதுகாக்க வேண்டும். அதற்கு வேண்டிய சக்தியை தரக்கூடிய உணவை உண்ண வேண்டும். நாவிற்காக உணவு உண்ணாமல் சக்திக்காகவும் உணவை உண்ண வேண்டும் என்று கூறி, இத்துடன் நமது உழைப்புக்கும் உழைக்கும் மக்களின் உறுதிக்கும் அந்த கைகள் உதவி செய்கிறது. உழைக்கும் மக்களின் உறுதிக்கு உறுதியான கைகள் இந்த உழைப்பை மேன்மைப்படுத்துகிறது. இதை கையும் காலும் சுகமாக இருந்தால், கண்ணும் கருத்தும் சுகமாக இருந்தால் அதுவே முக்கால் மனிதன். ஒரு மனிதனுக்கு முதலில் சொல்லுவது கை, கையும் காலும். இந்த 2 நாள் தான் வாழ்க்கையே நடக்கிறது. அதை போல மேற்கொண்டு புத்திமானாக, அறிவாளியாக, திறமைசாலியாக 64 கலைகளையும் ஆடல் பாடல் இவைகளிலும் சிறந்து விளங்குவது எது எது என்றால் அதற்கு மேலாக உள்ளது கண்ணும் கருத்தும். கையும் காலும் கண்ணும் கருத்தும் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு செல்வந்தனை, தொழில் அதிபரை, அரசியல் தலைவரை எப்படி என்று எங்கே கேட்டால் அவன் கை ஓங்கி விட்டது என்று கூறுவார்கள். கைக்கு எவ்வளவு பெருமை என்று பாருங்கள். ஒருவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முன்னிருந்த நிலையை விட தற்போது உயர்வாக இருக்கிறான் என்றால் அவனை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனோடு நெருங்கிய உறவினர்களை, நெருங்கிய நண்பர்களை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், அவன் கை இப்பொழுது ஓங்கி விட்டது என்று சொல்வார்கள். அப்பொழுது கையினுடைய பெருமையை பாருங்கள். மூளையும் கையும். உடல் உறுப்பின் பயன் மூளையில் உண்டு. இதிலே கைகளுக்குத்தான் அதிகமான இடம் உண்டு. மூளையிலே கைகள் இயங்குவதற்கும் கைகள் பல மிகப்பெரிய காரியங்களை செய்வதற்கும் மூளையிலே இந்த கைகளுக்கு அதிகமான இடம் உண்டு. அத்துடன் வாழ்நாளில் கைகளின் பணி 2 கோடி முறை அது இயங்குகிறது. ஒரு தோராயமான கணக்கு, ஒரு ஆராய்ச்சியான கணக்கு. இது என் கணக்கல்ல, ஒரு வல்லுநர்கள் செய்த கணக்கு. ஒருவருக்கு வாழ்நாளில் கைகள் 2 கோடி முறை அது இயங்குகிறது. கரு வளர்ந்து 2 மாதத்திலேயே கை முழு வளர்ச்சி அடைகிறது. கரு வளர்ந்து தாயின் வயிற்றில் 2 மாதத்திலே கை முழு வளர்ச்சி அடைகிறது. அதேபோல் பார்வை செய்யாதவர்கள் கூட கைகளால் பலவித பார்வையை, அதை ஒரு அறிவை அடைகிறார்.